Ribhu Gita இருபத்தி ஆறாவது அத்தியாயம். அத்வைத சுரூபத்தில் அபேத நிஷ்டை உரைத்தல். அந்நியமோரணுவுமிலா கண்டத்தின் கண் அத்தியந்தம் தன்மயமாயிருக்கும் நிஷ்டை தன்னை நினக்கிவ்வோத்தில் நிதாக சொல்வேன் சாற்றியவா தன்மயமா சுகித்தீருப்பாய். பன்னுமிவை வேதத்தும் சாஸ்திரத்தும் பற்றமிக அரிதாகும் குஹ்யமாகும். பின்னுமிவை தேவர்க்கும் யோகிகட்கும் பெறமிகவும் அரிதாகும் பிரியமாமே. சத்திய சுககணமாய் சலனமின்றி சகலர்க்கும் ஆன்மாவாய் சாந்தமாகி அத்வைத பூரணமாம் பிரம்மத்தின் கண் அலைமனதின் விகல்பங்கள் அனைத்தும் தீர்ந்து சித்தமது வேறறவே கலந்தொன்றாகி க்ஷீரஜல நியாயம் போல் சேர்ந்திருக்கை புத்திரனே தன்மயமாம் நிஷ்டை என்று பூரணமாம் அறிஞரினால் புகழலாகும். வெகுவிதமாய் தோன்றியிடும் பேதமெல்லாம் விசாரிக்கில் ஒரு காலும் இலவே இல்லை. அகிலமுமே ஆன்மாவு கபினமான அகண்டபர பிரம்மம் என்றும் அது நான் என்றும் தகைமை மிகுந்திடமான நிச்சயத்தை தப்பாமல் எப்போதும் அபியாசித்தே சகலமுமே இகந்து பர பிரம்ம தொன்றாய் சந்ததமும் தன்மயமாய் சுகித்திருப்பாய். விதம் விதமாய் விளங்கிய இத்வைத்தமெல்லாம் விசாரிக்கில் அதனிடையில் இல்லாததாகும். சிதமருவா காரிய காரணங்களெல்லாம் திலமளவும் எதனிடையில் இல்லாததாகும். எதனிடையில் மனது கலந்திருக்குங்காலை இத்வைத பயமணுவும் இல்லாததாகும். அதன் மயமாய் துவைத பயம் அணுவுமின்றி அசஞ்சலமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் சங்கல்ப விகல்பமில்லை, எதனிடையில் சாந்தியில்லை தந்தி இல்லை, எதனிடையில் மனதுமில்லை மதியுமில்லை, எதனிடையில் மயலுமில்லை துணிவுமில்லை, எதனிடையில் பாவமில்லை அபவமில்லை, எதனிடையில் இத்வைத அறிவே இல்லை.
அதன்மயமாய் துவைத பயம் அணுவுமின்றி அசஞ்சலமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் தோஷமில்லை குணமுமில்லை, எதனிடையில் துக்க சுகம் எவையுமில்லை, எதனிடையில் மோனமில்லை வாக்குமில்லை, எதனிடையில் துவந்தம் ஏதொன்றுமில்லை, எதனிடையில் தேகமகம் எனலே இல்லை, எதனிடையில் திருஷ்யம் ஓரணுவுமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் காயிகமாஞ் செயலுமில்லை, எதனிடையில் வாச்சிகமாம் செயலுமில்லை, எதனிடையில் மானதமாஞ் செயலுமில்லை, எதனிடையில் மற்றுமொரு செயலுமில்லை, எதனிடையில் பாவமரம் எவையுமில்லை, எதனிடையில் பற்று பலன் அணுவுமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் கற்பனையே என்றுமில்லை, எதனிடையில் கற்பிப்போன் தானுமில்லை, எதனிடையில் பிரபஞ்சம் உதிக்கவில்லை, எதனிடையில் பிரபஞ்சம் இருக்கவில்லை, எதனிடையில் பிரபஞ்சம் ஒடுங்கவில்லை, எதனிடையில் எவையும் ஒரு காலுமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் மாயையுடை தோற்றமில்லை, எதனிடையில் மாயை செய்யும் செயலுமில்லை, எதனிடையில் வித்யிலை அவித்யில்லை, எதனிடையில் ஈசனிலை ஜீவரில்லை, எதனிடையில் சத்துமில்லை அசத்துமில்லை, எதனிடையில் ஜெகத்தோற்றம் இறையுமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் அநேகவித அமரரில்லை, எதனிடையில் இவருடைய சேவையில்லை, எதனிடையில் திரிமூர்த்தி பேதமில்லை, எதனிடையில் திரிமூர்த்தி தியானமில்லை, எதனிடையில் பரமசிவ வடிவுமில்லை, எதனிடையில் பரமசிவ தியானமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் பாகமுறும் கர்மமில்லை, எதனிடையில் பக்தி இல்லை ஞானமில்லை, எதனிடையில் பற்றியிடும் பயனுமில்லை, எதுவலது பரமபதந்தானுமில்லை, எதனிடையில் சாதனம் ஏதொன்றுமில்லை, எதனிடையில் சாத்தியமோரணுவுமில்லை, அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் ஆக்கை பொறி உயிர்கள் இல்லை, எதனிடையில் மனது மதி சித்தமில்லை, எதனிடையில் அகங்காரம் அவிஜை இல்லை, எதனிடையில் அவையின் அபிமானி இல்லை. எதனிடையில் சமஷ்டியிலை வேஷ்டி இல்லை. எதனிடையில் சம்சார லேசமில்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் காமமோடு கோபமில்லை. எதனிடையில் லோபமோடு மோகமில்லை. எதனிடையில் மச்சரமும் மதமுமில்லை. எதனிடையில் மற்ற மன துகளுமில்லை. எதனிடையில் பந்தமெனோ மயலுமில்லை. எதனிடையில் மோட்சமெனோ மயலுமில்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் ஆதியிலை அந்தமில்லை. எதனிடையில் அடிநடுவு முடிவுமில்லை. எதனிடையில் ஸ்தலமுமில்லை தெய்வமில்லை. எதனிடையில் தானமில்லை தர்மமில்லை. எதனிடையில் காலமில்லை தேசமில்லை. எதனிடையில் காண்கின்ற வஸ்து இல்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் சாதனமோ நான்குமில்லை. எதனிடையில் சத்குருனர் சீடனில்லை. எதனிடையில் வேறுபட ஞானமில்லை. எதனிடையில் விளங்கிடும் ஞானி இல்லை. எதனிடையில் உபயவித முக்தி இல்லை. எதனிடையில் ஒரு காலும் ஒன்றுமில்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் வேத முதல் நூலுமில்லை. எதனிடையில் விசாரிக்கும் புருஷனில்லை. எதனிடையில் சங்கை சமாதானமில்லை. எதனிடையில் சாதிக்கும் பட்சமில்லை. எதனிடையில் தள்ளியிடும் பட்சமில்லை. எதனிடையில் தன்னையலாதெவையும் இல்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் செய்கின்ற வாதமில்லை. எதனிடையில் ஜயாபஜயம் எவையுமில்லை. எதனிடையில் வாச்சிய வாசகமுமில்லை. எதனிடையில் வச்சனிக்கும் வாக்குமில்லை. எதனிடையில் ஜீவபர பேதமில்லை. எதனிடையில் செரியும் உபாதிகளும் இல்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் சிரவணமே ஆதி இல்லை. எதனிடையில் செரிகின்ற சமாதி இல்லை. எதனிடையில் சஜாதிய பேதமில்லை. எதனிடையில் விஜாதிய பேதமில்லை. எதனிடையில் சுகதமெனும் பேதமில்லை. எதனிடையில் சொற்பொருள்கள் எவையுமில்லை.
அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் நரக பயம் அணுவுமில்லை, எதனிடையில் ஸ்வர்க்க சுகம் தானுமில்லை. எதனிடையில் அயன் முதலோர் உலகமில்லை, எதனிடையில் அங்கு பெரும் பேருமில்லை. எதனிடையில் பின்னுமுள உலகுமில்லை, எதனிடையில் பிரம்மாண்டம் எவையுமில்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் பொருந்தியிடும் பூதமில்லை, எதனிடையில் பௌத்திகமோரணுவுமில்லை. எதனிடையில் மமத இலை அகந்தை இல்லை, எதனின் மனோர் அஜ்ஜியமோரணுவுமில்லை. எதனிடையில் சங்கமெனோ தோஷமில்லை, எதனிடையில் சற்றுமொரு விகல்பமில்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் மூன்று வித தேகமில்லை, எதனிடையில் மூன்று வித அவஸ்தையில்லை. எதனிடையில் மூன்று வித ஜீவரில்லை, எதனிடையில் மூன்று வித தாபமில்லை. எதனிடையில் ஐந்து வித கோஷமில்லை, எதனிடையில் அவையின் அபிமானி இல்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் அறிவுற்ற பொருளே இல்லை, எதனிடையில் ஆவரண சக்தி இல்லை. எதனிடையில் விதமிதமாம் பேதமில்லை, எதனிடையில் விக்ஷேப சக்தி இல்லை. எதனிடையில் பின்னுமுள சக்தி இல்லை, எதனிடையில் பிரபஞ்சம் மயலே இல்லை. அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் கரணமெல்லாம் இலததாகும், எதனிடையில் கர்த்தாவும் இலததாகும். எதனிடையில் நிரதிசயானந்தம் தோன்றும், எது தானே நிச்சலமா நிலைமையாகும். எதனை அறிந்தடைகின்றோர் என்றும் மீளர், எதுவானோர் பவபந்தம் என்றுமேவர். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமென்றே அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனை அறிந்தனவரதம் சுகிப்போருக்கிங்கு எச்சுகமும் தச்சுகமாயிலங்கானேற்கும். எதையகமென்றதிதிடமாய் அறிந்த பின்னர் எள்ளளவும் அந்நியமே இலததாகும். எதையகமென்றதிதிடமாய் அறிந்ததாலே எவ்விதமாம் ஜீவருமே முக்தராவர். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதையகமென்றதிதிடமாய் அறிந்தால் மற்றும் எள்ளளவும் இதரத்தை அறிய வேண்டாம். எதையகமென்றதிதிடமாய் அறிந்ததாலே யாவையுமே எப்போதும் அறிந்ததாகும்.
எதையகமென்றதிதிடமாய் அறிந்ததாலே எச்செயலும் செய்து முடிந்ததுவேயாகும். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனையகம் பிரம்மெனோ நிச்சயத்தால் இடரறவே எளிதாக அடையலாகும். எதனிடையன் நிச்சயமோ சாந்தமானால் ஏக பரிபூரண ஆனந்தம் தோன்றும். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை இணையற்ற நிரதிசய திருப்தி மேவும். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை எத்துயரும் எள்ளளவும் இலததாகும். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை யானியும் மற்றாரும் இலததாகும். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை இப்பேதம் யாவையுமே இல்லாததாகும். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை இருமையற தான் தானாயிருக்கலாகும். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை எள்ளளவும் தனக்கயலைய இல்லாததாகும். எதனிடையில் மனதுலயித்திருக்கும் காலை இணையற்ற ஆனந்தம் ஒன்றே தோன்றும். அதனிடையில் சங்கல்பம் அணுவுமின்றி அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதுதானே அகண்ட சதாகாரமாகும், எதுதானே அகண்ட சிதாகாரமாகும், எதுதானே அகண்ட சுகாகாரமாகும், எதுதானே அத்வைதாகாரமாகும், எதுதானே ஆன்மாவுக்கு அபினமாகும், எதுதானே அகண்ட பர பிரம்மமாகும். அதுதானே நான் என்னோ நிச்சயத்தால் அம்மயமாயனவரதம் சுகித்திருப்பாய். எதுதானே யானாகும் நீயுமாகும், எதுதானே மற்றுமுளோராருமாகும், எதுதானே அகிலவதிஷ்டானமாகும், எதுதானே அணுவுமிலாதேகமாகும், எதுதானே அத்தியந்த சுத்தமாகும், எதுதானே அகண்ட பரிபூர்ணமாகும். அதுதானே நானென்னோ நிச்சயத்தால் அம்மயமாயனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் விருத்தியெல்லாம் இல்லாததாகும், எதனிடையில் வேறணுவும் இல்லாததாகும், எதனிடையில் அகந்தையெல்லாம் அடங்கலாகும், எதனிடையில் ஆசையெல்லாம் அழிந்தே போகும், எதனிடையில் மனது முதல் மரிப்பதாகும், எதனிடையில் மயக்கமெல்லாம் நசிப்பதாகும். அதுவகமென்றதிடமாம் நிச்சயத்தால் அம்மயமாயனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் தேக முதல் தெரியதாகும், எதனிடையில் திருஷ்யமே திகழதாகும், எதனிடையில் சித்தமுமே மரித்து போகும், எதனிடையில் ஜீவனுமே கலந்ததாகும்.
எதனிடையில் நினைவவையும் லயித்து போகும், எதனிடையில் நிச்சயமோ நசித்ததாகும். அதுவகமென்றதிடமாம் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் தியானமெல்லாம் லயிப்பதாகும், எதனிடையில் யோகமெல்லாம் இறப்பதாகும். எதனிடையில் அஞ்ஞானோ மறிப்பதாகும், எதனிடையில் ஞானமுமே நசிப்பதாகும். எதனிடையில் விவகாரம் இல்லாததாகும், எதுதானே பரமார்த்த நிலைமையாகும். அதுவகமென்றதிடமாம் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் கலந்திடுவோன் சுகமே சார்வன், எதனிடையில் கலந்திடுவோன் துயரை மேவான். எதனிடையில் கலந்திடுவோன் எவையும் காணான், எதனிடையில் கலந்திடுவோன் பிறப்பே சாரான். எதனிடையில் கலந்திடுவோன் பிரிவே மேவான், எதனிடையில் கலந்திடுவோன் பரமேயாவன். அதுவகமென்றதிடமாம் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் பரபிரம்ம ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் பரமசிவ ஸ்வரூபமாகும். எது சாட்சாத் பரிசுத்த ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் பரமபத ஸ்வரூபமாகும். எது சாட்சாத் பிரஜான ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் பரதத்வ ஸ்வரூபமாகும். அதுதானே அகமென்னோ நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் சுத்த பர ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் சுககனமாம் ஸ்வரூபமாகும். எது சாட்சாத் சூக்ஷ்ம பர ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் சுயஞ்சோதி ஸ்வரூபமாகும். எது சாட்சாத் அத்வைத ஸ்வரூபமாகும், எது சாட்சாத் அகண்டார்த்த ஸ்வரூபமாகும். அதுதானே அகமென்னோ நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் சத்தியமாம் சொரூபமாகும், எது சாட்சாத் சாந்தபர சொரூபமாகும். எது சாட்சாத் நித்தியமாம் சொரூபமாகும், எது சாட்சாத் நிர்குணமாம் சொரூபமாகும். எது சாட்சாத் ஆன்மாவாம் சொரூபமாகும், எது சாட்சாத் அகண்டபர சொரூபமாகும். அதுதானே அகமென்னோ நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எது தானே விவகார தனித்துமாகும், எது தானே பரமார்த்த தணுவுமாகாது. எது தானே சத்திய சீத் சுகமேயாகும், எது தானே சந்ததமும் சாந்தமாகும்.
எது தானே தனக்கனியம் அல்லாததாகும், எது தானே தானாக தனித்திருக்கும், அது தானே அகமென்னோ நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். இந்த விதம் தன்மயமாம் நிஷ்டை தன்னை இருமையற நிதக நின கிசிக்கலானேன். சந்ததமோ இடையறவே பழக நின்ற சலனமிலா அகண்டபர நிச்சயத்தால் அந்தவித நிஷ்டைதனை அடைந்தவற்றால் அனவரதம் ஆனந்தம் அனுபவிப்பாய். பிந்தியொரு காலத்தும் பவத்தின் துன்பம் பிரம்மமயமான நினக்கிலவே இல்லை. சத்திய சே சுககணமாம் பரமேயெல்லாம் சந்ததமும் அது நான் என்றபியாசிக்கும். சுத்த பர வாசனையால் மலினமாக சொல்லியிடும் வாசனைகள் அனைத்தும் தள்ளி புத்திரனே பின்பதையும் இழந்த போதும் பூரணமாயிருப்பதுவாம் நிஷ்டை மேவி. அத்வைத பரபிரம்மமயமேயாகி அகண்டமதாயிருப்பதுவாம் முக்தி சார்வாய். சொலுமலின வாசனையோ மனத்தின் தர்மோ சுத்த பர வாசனையோ மனத்தின் தர்மம். அலையுமொரு வாசனையும் பரத்துக்கில்லை ஆதலினால் அம்மயமாம் நிஷ்டை சார்ந்து. மலினமென சுத்தமென மதிக்கப்பட்ட மனதுடைய வாசனைகள் ஒன்றுமின்றி சலனமிலா சிலை போலும் காஷ்டம் போலும் சற்றேனும் சலியாமல் சுகித்திருப்பாய். அகண்டபர பாவனையே செய்தவற்றால் அந்நியமாம் நினைவெவையும் மறந்த பின்னர் புகன்ற பர பாவனையும் மறந்த போதும் பூரணமாம் பரபிரம்ம மகிமையாவாய். ஜெகந்தனிலே எந்த மகா பாவியேனோ செப்பியிடும் இப்பொருளை கேட்டுணர்ந்தால் அகந்தனிலே உள்ள மகா பாவமெல்லாம் அழிந்தன்னோ அகண்ட பர வடிவேயாவன். எல்லையிலா வேதமெல்லாம் சித்த சுத்திக்கு ஹேதுவதாம் உபாசனையை முன்பங்கங்கே சொல்லியதால் சித்தத்தின் சுத்தியூற்றோர் சுகமாக மோட்ச நிலை சார்வதற்கே. அல்லலிலா ஆனந்த கனமேயான அகண்ட பரிபூரணமாம் பரசிவத்தில் கல்லெனவே அசையாமல் கலந்திருக்கும் களங்கமிலா நிஷ்டையினை காட்டிற்றன்றோ. ஆதலினால் அறிவதெல்லாம் சிவமே என்றும் அச்சிவமே நான் என்றும் பழகப்பட்ட சாதகமாம் உபாசனையால் சித்த சுத்தி சார்ந்ததனால் தன்மயமாம் நிஷ்டை கூடி பேதமிலா மோட்ச நிலை பெறலாம் இங்கே பேசியது சத்தியமே என்பதாக. போதமுற ரிபுமுனிவன் நிதகனுக்கு பூரணமாம் நிஷ்டையினை புகன்றான் மன்னோ.
சச்சிதானந்தமாகிய வஸ்துவே சந்ததம் அகம் என்று புரிந்திடும் நிச்சயந்தனினால் அதில் ஏகமாய் நிற்பதாகிய தன்மய நிஷ்டையால் துச்சமாம்பவ பந்தம் விடுத்துடன் தூய முக்தி அடைந்திடலாமெனல் உச்ச ஆனந்த தாண்டவ மாடுனம் உத்தமேசன் அகண்ட ஸ்வரூபமே நம் உத்தமேசன் அகண்ட ஸ்வரூபமே.